கழக அரசு அமைஞ்ச பிறகு இந்த வாரியம் மூலமாக ஏராளமான நலத்திட்ட முன்னெடுப்புகள் செய்யப்பட்டிருக்குன்னு உறுப்பினராக இருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். கல்வி உதவித்தொகையாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் 5000 ரூபாயும், தொழிற்கல்வியாக இருந்தால் 10,000 ரூபாயும் வழங்கப்பட்டு வருது. இதனால் 94 மாணவ மாணவியர் பயனடைஞ்சிருக்காங்க. வாரிய உறுப்பினர்களோட திருமண உதவித்தொகையை 5000 ரூபாய் வழங்கப்பட்ட நிதியை 10,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கி இருக்கிறோம். வணிக நல வாரிய உறுப்பினர்களுக்கு மரணம் ஏற்பட்டால் அவங்களுக்கு குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் நிதி உதவியை 3 லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்கோம். இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் 390 குடும்பங்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு. வியாபார நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் 5000 ரூபாய் என வழங்கப்பட்ட நிதியை 20,000 ரூபாயாக உயர்த்தணும். 29 உறுப்பினர்கள் இந்த நிதி உதவியை பெற்றிருக்காங்க. விபத்து உதவியாக 25,000 ரூபாய் வழங்க உத்தரவிட்டிருக்கிறோம். இதய அறுவை சிகிச்சை மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சைகளுக்கு மருத்துவ சான்றிதழின் பேரில் 50,000 ரூபாய் நிதி வழங்கப்படுது. பெண் உறுப்பினர்களுக்கு கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைக்கு 20,000 ரூபாய் வழங்கப்படுது. விளையாட்டு வீரர்களுக்கான நிதி உதவியும் 3000 முதல் 25,000 ரூபாய் வரை வழங்கப்படுது. நலிவுற்ற வணிகர்கள் திட்டத்தின் கீழ் பெட்டிக்கடை அல்லது 3 சக்கர மிதிவண்டி வாங்க 10,000 ரூபாய் வழங்கப்படுது. இந்த அரசு பொறுப்பேற்றது முதல் 8883 வணிகர்கள் பல்வேறு நிதி உதவிகளை பெற்றிருக்காங்க. 3,29,00,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. வருங்காலத்திலே இது மாதிரி பல்வேறு முன்னெடுப்புகளை செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன்.